ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு மெசேஜ் சொல்கிறேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமையலில் வந்து parents' கான சமையல்னே சொல்லலாங்க. எப்படி parents' கான சமையல் அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஆரோக்கியமாக லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி தருவோம் டெய்லியுமே வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி. பட் நாம் வந்து ஹெல்த்தியாக வெஜிடபிள்லாம் சேர்த்து செஞ்சு சாப்பிட்றோமான்னு பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. அதாவது பேரண்ட்ஸுங்க வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி இந்த மாதிரி டைமிங் எடுத்து நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து செய்கிறது கொஞ்சம் ரேர்னே சொல்லலாம். ஓரளவுக்கு நிறைய பேரண்ட்ஸுங்க இதே மாதிரி தாங்க பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் சாம்பார், ரசம், இந்த மாதிரி சாதம் இந்த மாதிரி சாப்பிட்டு போயிடுவாங்க. ஹெல்த்தியாகவே சாப்பிட மாட்டாங்க. அந்த பேரண்ட்ஸுக்காக இந்த வீடியோன்னு சொல்லலாங்க. இப்போ நாம் குழந்தைக்காக நம்ம பார்த்து பார்த்து செய்வோம் வெஜிடபிள்ஸு. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கும் சேர்த்தே செஞ்சிட்டோம்னா நாம் கிடைக்கிற டைமிங் இல்லை கொஞ்சமான கொஞ்சமான ஊட்டச்சத்துள்ள வெஜிடபிள்ஸ் வந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி சான்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு செய்யும்போது குழந்தைங்கான டைமிங்குள்ளே நம்மளும் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது பேரண்ட்ஸ் நல்லா இருந்தால் மட்டும்தாங்க நம்மளுடைய வருங்கால குழந்தைங்களை வந்து ஆரோக்கியமாக இன்னும் சீராக வளர்க்க முடியும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அதனால் நம்மளுடைய parents'கான இந்த வெஜிடபிள்ஸ் வீடியோ அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற டைமிங்கில் ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஃபுட்டை வந்து சாப்பிடுங்க. அப்புறம் நம்ம குழந்தைங்கள வந்து கவனிக்கலாம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.